40 பேரோட மரணம் நாட்டையே தமிழ்நாட்டு பக்கம் திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இந்த 40 பேர்ல ஒவ்வொருத்தர் ஃபேமிலிலையும் கஷ்டம். ஆனா ஒரு 4 பேர் இதை நினைச்சு பார்த்தேன்னு ஏன் எத்தனை நாள் தூங்க மாட்டேன்றது தெரியாது. அதாவது 40 பேரோட இந்த 4 பேரையும் நம்ம அப்படியே கடந்து போயிடுறோம். ஆனா அந்த 4 பேருக்கு இருக்கிற வேதனை, முதல்ல ஒண்ணு, ஒரு அம்மா 1.75 வயசு அந்த குழந்தை, அந்த அம்மாவுக்கு வாய் பேச வராது, காது கேட்காது. அந்த அம்மா வந்து அந்த குழந்தைய வந்து கூட்டிட்டு போய் காமிக்கல. அந்த குழந்தையோட அத்தை அவங்க இந்த 1.75 வயசு குழந்தைய துருவ்னு பேர் தூக்கிட்டு போயிட்டு விஜயை காமிக்கிறதுக்காக கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டிட்டு போனவங்க அந்த குழந்தைய திரும்ப பணமாக தான் தூக்கிட்டு வந்திருக்காங்க. அந்த வாய் பேச முடியாத காது கேட்காத ஒரு அம்மா இருக்காங்கல்ல, உள்ள உள்ளத கொட்டி அழுக முடியல, வேதனைய வெளியில சொல்ல முடியாம உள்ளுக்குள்ளேயே உட்கார்ந்து. ஏன் அந்த 1.75 வயசு புள்ள செத்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைக்கும் தெரியாது. அவன் யாரு, எதுக்கு நம்மளை அங்கே கூட்டிட்டு போனாங்க, அதுக்கும் அந்த பிள்ளைக்கு என்ன சம்பந்தம்? இன்னொன்னு, 9 மாச கர்ப்பிணி, எந்நேரமும் பிரசவமாகலாம், புருஷன் 26 வயசு, எங்க அண்ணனுக்கு நான் தாண்டா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி போனாங்க. அந்த 9 மாச கர்ப்பிணி, மாமா எந்திரிச்சு வாமா வாங்க, இப்படி போயிட்டு 9 மாச கர்ப்பிணி. ஒரு குடும்பத்துக்கு குழந்தை போச்சு, ஒரு குடும்பத்துக்கு எதிர்காலமே போச்சு. இனிமே அந்த குழந்தைய யாரு காப்பாத்துவா? பிறக்க போற குழந்தைக்கு யாரு கூட இருந்து எல்லாத்தையும் வச்சு. இதோட இன்னொரு மோசமான ஒரு விஷயம், ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு கண்ணு தெரியாது. அந்த அம்மா கடந்து கத்துது, என் பிள்ளைய காமிங்கடா. ஒரு அம்மா ஒரு நிலைமையை யோசிச்சு பாருங்க சார். என் பிள்ளை எப்படி எங்கே இருந்தாலும் என்னை பார்க்க ஓடி வந்துடுவா, அவனை வச்சுக்கிட்டு என்னடா பண்றீங்க, அவனை வர சொல்லுங்கடான்னு அந்த வெளியில பாடி கிடக்குது, உள்ளுக்குள்ள உட்காந்துருக்குறாங்க. அந்த அம்மா கிட்ட மயக்கத்துல இருக்கிறான், வருவான். அந்த அம்மா கண்ணை தெரிஞ்சு போச்சு, அவன் செத்துட்டான்.
சார், ஒரு அம்மா, வயசான அம்மா, இனிமே புள்ள இல்லாம அந்த அம்மாவுக்கு யார் சோறு போடுவா? அந்த அம்மாவோட நிலைமையை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இன்னொரு ஃபேமிலியில பொண்டாட்டி செத்து போயிடுச்சு, புருஷன் பறி கொடுத்தது கதற. ஆனா உண்மையிலேயே அந்த ஆள் மேல தப்பே கிடையாது. ஏன்னா நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த ஆளோட மாநாடு எப்படி நடக்கும், அதனால எப்ப சொன்ன டைமுக்கு வந்திருக்கா, கூட்டத்தை முதல்ல அந்த ஆளை வர விட்டா தானே. அவன் எவ்வளவுதான் கஷ்டப்படுவான், ரோட பூரா அரைச்சிக்கிறாங்க. அவரும் சொல்லிட்டாரு, குழந்தைகளை கூட்டிட்டு வராதுன்றாரு, கர்ப்பிணி பொண்ணுங்களை கூட்டிட்டு வராதுன்றாரு, என்னென்னமோ சொல்றாரு. எதையுமே காதுல வாங்க மாட்டேன்னா என்னதான் பண்ற? அந்த ஆளை சொல்லி என்னங்க குத்தம்? அவனை பார்க்கறதுக்காக அவ்வளவு பேர் காலையிலேருந்து காத்து கிடக்குறாங்க. எதுக்கு காத்து? எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. எதுக்குடா காத்து கிடக்குறிய? அதனால பேசுறதுதான் டிவியில போடுறாங்க, அவர் பேசுறது டிவியில மாத்தியா போட போறாங்க, இல்லை ஏதாவது டிவியில தான் இருந்தாலும் மாத்தி பேசிட போறாப்புலையா, இல்லை நேர்ல போயிட்டு அவனுக்குள்ள உட்காந்துட்டு சொட்ட சொட்ட புள்ளைய தலையில தூக்கி வச்சு ஆத்தி. இப்ப இந்த 4 குடும்பத்துக்கு என்ன பதில்? vijay வந்து என்ன புள்ள இல்லாதவனுக்கு புள்ள கொடுக்க போறாப்புலையா, பொண்டாட்டி இல்லாதவனுக்கு பொண்டாட்டி அரேஞ்ச் பண்ண போறாப்புலையா, இல்லை புருஷன் இல்லாதவங்களுக்கு புருஷன் அரேஞ்ச் பண்ண என்ன பண்ண போறாப்புல, இல்லை ஏதாச்சும் கண்ணு தெரியாத அந்த அம்மாவுக்கு புள்ளைய அரேஞ்ச் பண்ண போறாப்புல, என்ன பண்ணுவாப்புல? இல்லை அத்தனை பேரையும் கூப்பிட்டு வச்சு இனிமே என்னால தப்பு நடந்து போச்சு, என்னையும் மன்னிச்சிருங்க, இனிமே உங்க எல்லாரையும் நான் தான் பார்த்துக்கணும், அது என்னோட கடமை, கூட்டி கொண்டு வச்சு பார்த்துக்க. செத்தவன் பேராவது தெரியுமா அவங்களுக்கு? ஏன் செத்தாங்க? 40 பேர் சார், இவ்வளவுதான் சார். ஒரு பயம் கண்டுக்க மாட்டேன். இதுக்கப்புறம் அடுத்த மாநாடு நடந்துச்சுன்னா இந்த மாநாட்டில் நடந்த அந்த கூட்டத்தில் நடந்தது எல்லாத்தையும் மறந்துடுவாங்க, முடிஞ்சு போச்சு. அதிகபட்சம் போனால் அரசியல் பண்ணுவாங்க. எல்லாருமே இதை வச்சு அரசியல் மட்டுமே தான் பண்ணுவாங்க. பலி கொடுத்தவனுக்கு மட்டும்தான் வலி என்னன்றது தெரியும். அவன் தான் இருக்கிற வரைக்கும் மூச்சு இருக்கிற அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எங்க அப்பா எப்படிப்பா செத்தாரு குழந்தைகிட்ட சொல்ல முடியுமா? இந்தா vijayன்னு ஒருத்தன் உட்கார்ந்துருந்தான்டா, அவனை சிஎம் ஆகிறதுக்காக இவன் செத்து போயிட்டான்டா. அந்த குழந்தைக்கு என்ன ஒவ்வொரு அடுத்த வருஷம் அந்த 1.75 வயசு குழந்தைக்கு தவசம், 1.75 வயசு குழந்தைக்கு அந்த வாய் பேச முடியாத காது கேட்காத அந்த அம்மாவோட நிலைமைய ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. யாருக்கிட்ட என்ன சொல்லி அந்த அம்மா அழு, மறுபடியும் ஒரு புள்ள பத்துக்கணுன்ற அந்த எண்ணத்துக்கு மறுபடியும் அந்த அம்மா வரணுமே, அந்த ஒட்டுமொத்த ஃபேமிலியும் வரணுமே. கண்டிப்பா குழந்தைய கூட்டிட்டு போயிட்டு கொல்லணுன்ற நினைப்பு அந்த அத்தைக்கு இருக்காது. ஆனா செத்து போச்சே, செத்து போனது திரும்ப வருமா என்ன? அந்த அம்மா எனக்கு உண்மையில அந்த அம்மாவை நினைச்சாதான் ரொம்ப பாவமா இருக்கு.
சோத்துக்கு கையேந்தி நிற்கணும். கையில காசு இருந்தாலும் சோறு ஊட்டி விடணும் அந்த அம்மாவுக்கு. வீட்டுக்கு ஏற்கனவே அந்த அம்மாவோட வாழ்க்கை இருண்டு போயிருக்கு. அந்த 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 பையன் தான் அந்த வாழ்க்கை அந்த அம்மாவுக்கு வாழ்க்கை பூரா இருந்திருப்பான், போயிட்டானே. இப்ப இதனால அவருக்கு ஏதாச்சும் பாதிப்பா? பறி கொடுத்தவனுக்கு பாதிப்பா? இல்ல இந்த ஆளாளுக்கு சொல்லுவாங்க நெஞ்சு வலிக்குது, எங்க அம்மாவை இழந்த மாதிரி இருக்கு, மயிரில் இருக்கும், அவ்வளவுதான். That's it. ஒரு மயிரும் பிடுங்க மாட்டாங்க சார் உண்மையிலேயே. இனிமேலாவது போறவங்க அது போறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் போகணும்.